தேர்தல் காலங்களிலே உங்களுடைய கட்சி எல்லா மேடைகளிலும் சொல்லி வந்த ஒரு விஷயம், நாங்கள் ஐஎம்எஃபினுடைய ஆட்டத்துக்கு நாங்கள் நாடமா ஆடமாட்டோம், நாங்கள் எங்களுடைய நாட்டு மக்களுடைய நன்மை கருதியே நாங்கள் தீர்மானங்களை எடுப்போம், நாட்டு மக்களுக்கு எது நன்மையோ அவற்றையே நாங்கள் செய்வோம் என்று நீங்கள் சொல்லி வந்தீர்கள்.
ඔබතුමාට තව විනාඩි දෙකයි.
இன்று உங்களுக்கு தெரியும், ஐஎம்எஃப் உடைய உடன்படிக்கையின் பிரகாரம் நாட்டிலே இருக்கிற எல்லா உள்ளூராட்சி சபைகளும், மாநகர சபை, முனிசிபல் கவுன்சில், அர்பன் கவுன்சில், பிராதேச சபாஸ், அவங்களுடைய சம்பளத்திலே, அங்கிருக்கின்ற ஊழியர்களுடைய சம்பளத்திலே இருபது வீதமான சம்பளத்தை டுவெண்ட்டி பர்சன்ட் சேலரி இப்பொழுது ஒவ்வொரு இந்த ஆண்டிலிருந்து கவுன்சில்ஸ் பே பண்ண வேண்டும். இது ஒரு சாத்தியமில்லை. ஒரு கொழும்பு, கேண்டி போன்ற பெரிய முனிசிபல் கவுன்சிலுக்கு சாத்தியமான விஷயம். சாதாரணமான கிராமங்களில் இருக்கின்ற லோக்கல் அத்தாரிட்டிஸுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் பர்சன்டேஜ் சேலரியை எம்ப்ளாயிஸுக்கு பே பண்ணுவது என்பது it's not possible. ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே, இப்பொழுது ஏற்றிருக்கின்ற புதிய சபைகள் கடும் சவால் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கின்ற சபைகளில் அநேகமான சபைகளுக்கு எந்த விதமான வருமானமும் கிடையாது. யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள், வாகரை, வாழைச்சேனை, களுவாஞ்சிகுடி, ஆரையம்பதி, பல பிரதேசங்கள், செங்கலடி, எந்த வருமானமும் இல்லை. திடீரென்று இருக்கின்ற இருநூறு முன்னூறு எம்ப்ளாயிஸினுடைய டுவெண்ட்டி பர்சன்ட் இருபதுமான சம்பளத்தை கவுன்சில் கொடுக்க வேண்டும் என்றால் உடனடியாக வீடுகளுக்கு போய் வரையற முடியாது. இது ஐஎம்எஃப் ஐந்து வருடத்திலே ஒவ்வொரு வருடமும் டுவெண்ட்டி பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் என்று ஐந்து வருடமாகின்ற போது ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு வீத சேலரியையும் அந்த லோக்கல் அத்தாரிட்டிஸ் கொடுக்க வேண்டும். இது ஒரு சாத்தியமில்லாத ஒரு விஷயம். ஆகவே கௌரவ உள்ளூராட்சி அமைச்சர் அவர்கள், கௌரவ பிரதம அமைச்சர் அவர்கள், நீங்கள் கௌரவ நிதி அமைச்சர் அவர்கள் இங்கு இருக்கு, நீங்கள் இதிலே தொடர்புபட்டு தலையிட்டு நீங்கள் உள்ளூராட்சி சபைகளுக்கு வருமானத்தை ஈட்டுவதற்கான வழிவகைகளை சொல்லுங்கள், அவர்களுக்கு சில உதவிகளை செய்யுங்கள், கடைகளை கட்டி சந்தைகளை கட்டி ஏதாவது ஒரு வருமானத்தை தேடுவதற்கான வழிகளை செய்யுங்கள். அதன் பின்னர் அவர்களிடத்தில் ஒரு அப்பொழுது ஐஎம்எஃப் கேட்பதற்காக ஐஎம்எஃப் உடைய வேண்டுகோளுக்கிணங்காக அவ்வாறு நீங்கள் அந்த நிதியை முழு நிதியையும் கவுன்சில்ஸை செய்ய வேண்டும் என்று சொல்வது எந்த வகையிலுமே ஏற்றுக்கொள்ள முடியாத.
ඔබතුමා කාලය අවසන්.